ஹாய் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நான் ஒரு இஷ்யூவில் இருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனை நடக்குதுன்னதும் நிறைய பேர் நிறைய சொல்யூஷன்லாம் கொடுத்தீங்க. மெயிலில் கூட அனுப்பி என்கிட்ட 2-3 விஷயங்கள்லாம் கேட்டீங்க. இன்ஸ்டாகிராமு, மெயிலில் எல்லாத்துலேயும் கனெக்ட் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா நம்மளுக்கு ஒரு பிரச்சனை, நம்மளுக்கு ஒரு சந்தோஷம்னா எல்லோரும் சூப்பர் ஆகா ஆபாங்க. பட் நம்ம ஒரு பிரச்சனையில் இருக்கோம்னு சொன்னால் கைகொட்டி சிரிக்கிற உலகம் தான் அதிகமாக, மனுஷங்க தான் அதிகமாக இருக்காங்க. ஆனால் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும். யாரோ இவங்களை நம்ம இத்தனை நாள் ஃபாலோ பண்ணுறோம், இவங்க ஒரு கஷ்டத்தில் இருக்காங்கன்னு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஒரு சிஸ்டர் எனக்கு ஒரு விஷயம் சொன்னாங்க, ஒரு counselling அட்டன் பண்ண சொன்னாங்க. சிஸ்டர், நான் அந்த counselling அட்டன் பண்ணேன், ரொம்ப ரொம்ப ரிலீஃபாக இருக்குது, எனக்கு ரொம்ப பெட்டராக இருக்குது. இது எதையுமே மாற்ற முடியாது, எதுவுமே சேஞ்ச் ஆகாது. நான் தான் ரியாக்ட் பண்ணுறேன், நான் தான் எல்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ என்கிட்ட தான் அந்த சொல்யூஷனும் இருக்கும். பிரச்சனை நான் தானா, சொல்யூஷனும் என்கிட்ட தான் இருக்கும். அந்த சொல்யூஷனை அழகாக எனக்கு எடுத்து சொன்னாங்க. எனக்கு நல்லாவே புரிஞ்சிச்சு, கொஞ்சம் தெளிவாக இருக்குது. ஒரே செஷன்லேயே ஓரளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான பொண்ணு, போல்டான பொண்ணு. ஸோ இந்த ஒரு செஷன்லேயே எனக்கு கொஞ்சம் தெளிவு கிடச்சிச்சு. பட் இன்னும் 2-3 செஷன் சொல்லியிருக்காங்க. நான் ரொம்ப நல்லாவே ரெக்கவர் ஆகிட்டேன். இன்கேஸ் யாராவது விமென்ஸ் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை ஸ்ட்ரகிள் பண்ணுறீங்க, ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு ஃப்ரீ counselling செஷன் ஒன்றே ஒன்று அட்டன் பண்ணி பாருங்கள். அது ஒன்ஸ் ஒரு சிட்டிங் பண்ணோன்னாலே நம்மளுக்கு என்ன, ஏன்னா நம்ம கூட இருக்கிறவங்க யாருக்கிட்டையும் நம்ம போய் நம்ம பிரச்சனையை சொல்ல முடியாது. சொன்னாலும் சொல்யூஷனும் பெருசாக ஒன்றும் கிடைக்காது. நிறைய பேர் சொன்னீங்க இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணாதீங்கலாம் சொன்னீங்க. பட் இதை ஷேர் பண்ணதுக்கு காரணம் இருக்குது. ஏன்னா நான் ஒரு விஷயம் ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டே இருக்கேன் இந்த மாதிரி நிறைய. ஏன்னா நான் ரொம்ப ஸ்ட்ராங்கான பொண்ணுன்னு நான் என்னை நம்புவேன். ரொம்ப எதாக இருந்தாலும் போல்டான டெசிஷன் எடுக்கிற பொண்ணு, அப்படி தான் இருந்திருக்கேன். என்னோடய ஃபேமிலிக்கு எல்லா டெசிஷனும் நான் தான் எடுத்திருக்கேன். ஆனால் நானே இவ்வளோ வீக் ஆகிறேன் அப்படிங்கும்போது ஒரு நார்மலான ஒரு லைஃப்பில் இருக்கிற விமென்ஸ் கண்டிப்பாக நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க. அதனால தான் இது கொடுக்குறது. சொல்லிடுறேன், இந்த வீடியோவில் என்டர்டெயின்மெண்ட் இருக்காது நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி. அப்புறம் எப்போ பார்த்தாலும் ஆஹா ஓஹோ ஜாலியாக என்னால் இருக்க முடியாது. ஏன்னா ஆஹா ஓஹோ ஜாலியாக நான் உங்ககிட்ட பொழுதன்னைக்கு வீடியோ போட்டுட்டு இருந்தேன்னா ஆப்போசிட்டில் என்ன மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ணுற நிறைய விமென்ஸ் என்னை ஃபாலோ பண்ணுறவங்க எப்போ பார்த்தாலும் இவங்க ஜாலியாகவே இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்கன்னு நினைப்பாங்க. அது லைஃப் ரியாலிட்டி கிடையாது. என்னோடய ரியாலிட்டி, என்னோடய ஹாப்பினஸும் நான் ஷேர் பண்ணுறேன், என்னோடய சேட்னஸ் எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணுறேன். எங்கள் அப்பா இழந்த துக்கம், கஷ்டம், அதனால நான் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்கேன்னு ஷேர் பண்ணியிருக்கேன். நான் சந்தோஷமாக இருந்த நாட்கள் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். நான் ஸோ இது எல்லாமே இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஹாப்பினஸ் மட்டும் போட்டுட்டு நான் ஆட்டம் பாட்டம் மட்டும் போகணுன்னா அது இந்த சேனல் கிடையாது. ஸோ உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா உங்களோட சஜஷன் கூட கொடுத்துட்டு போங்க. நீங்கள் இதெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, சேஞ்ச் பண்ணிக்கோங்கன்னு சஜஷன்லாம் கொடுத்துட்டு போங்க. பட் அப்புறம் என்னை பற்றி நிறைய பேர் சொல்ல சொல்லி ஓட் போட்டிருந்தீங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களை பற்றி சொல்லுங்கள், உங்களோட லைஃப் பற்றி சொல்லுங்கள், ரொட்டீனு, லவ் லைஃப் பற்றிலாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. என்னோடய லவ் வந்து இந்த காலத்துக்கெலாம் செட்டாகவே ஆகாது. ஏன்னா இது வந்து ஒரு 15 வருஷம் முன்னாடி நடந்த கதை. 15-16 வருஷம் ஆச்சு.
ஆமாம், ஏன்னா இது வந்து ஒரு 16 வருஷம் முன்னாடி நடந்த கதை. இப்போ யாருக்குமே செட் ஆகாது, இந்த மாதிரி யாருமே பண்ணவும் மாட்டாங்க. அதனால் அது வேறு, இது வேறு. அப்புறம் லவ் லைஃப் பற்றி சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. அது ரொம்ப ரொம்ப போரிங்காக இருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு. ஏன்னா இது வந்து இப்போ நீங்கள்லாம் 2K கிட்ஸாக இருந்திருப்பீங்க, உங்களுக்கு வந்து இது செட்டாகவே ஆகாது. இது வந்து ஒரு எமோஷனலான ஒரு விஷயம். இதை நம்ம ஒருத்தவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டோன்னா அதில் நிற்கணுன்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ இது உங்களுக்கு சுத்தமாகவே செட் ஆகாது. இது ஒரு மாதிரி மொக்க போடுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆகிடும் என்னோடய கதையெல்லாம் சொன்னால். ஒரு பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் இருக்காது. ஏன் இப்படிலாம் இருப்பாங்களா அப்படிலாம் நீங்கள் யோசிக்கிற மாதிரிலாம் இருக்கும். அதனால் அதை நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். இன்னொரு விஷயம், யாராவது லவ் பண்ணுறேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள நான் பிரித்து விட்டுருவேன். ஏன்னா இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்லாம் நடக்கும், ஸ்ட்ரகிள்லாம் நடக்கும், இதெல்லாம் ஃபேஸ் பண்ண தயாரா அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள பயமுறுத்தி நானே பிரித்து விட்ருவேன். அந்த மாதிரி ஒரு கவுன்சிலராகவே நான் ஆகிடுவேன். நான் இந்த வீடியோ எடுத்ததோட நோக்கமே நான் வந்து ரிலீஃப் ஆகிட்டேன். அந்த சிஸ்டர் சொன்ன கவுன்சிலிங் செஷன் அட்டன் பண்ண நான் ரிலீஃப் ஆகிட்டேன். யாருக்காவது தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. இது என்னோடய பர்சனல் கிடையாது, நீங்கள் நினச்சிக்காதீங்க இது என்னோடய பர்சனல்னு. இந்த மாதிரி நிறைய பேர் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்கன்ற ஒரே காரணம், இது பர்சனலாக இருந்தால் நான் சொல்லியிருக்க மாட்டேன் அப்படி. பட் நான் ஃபேஸ் பண்ண விஷயத்த நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு தான் நான் சொன்னேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க. காலையில் நான் ஒருத்தவங்கள்ட்ட பேசினேன், அவங்க கூட சொன்னாங்க, அந்த நம்பர் எனக்கும் கொடுங்க, நானும் பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நார்மலாக அவங்கக்கிட்ட நான் அடிக்கடி நான் பேசியிருக்கேன். பட் அவங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் தேவைப்படுங்கிறதே எனக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சிச்சு. ஸோ நிறைய பேருக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நம்ம யூஸ் counselling போகிறாங்கன்னா பைத்தியம் அது மாதிரிலாம் விஷயம் கிடையாது. நம்மக்கிட்ட சொல்ல முடியாத சில விஷயங்கள் இருக்கும், ஆற்றாமைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து யார்கிட்டயாவது சொல்லி நம்ம வந்து பேசி அதுக்கான சொல்யூஷன் என்னென்னு அவங்க சொல்கிறது தான். அந்த சொல்யூஷன் மேபி நம்மளுக்கே தெரிஞ்சதாக கூட இருக்கலாம். பட் அதை நம்ம அக்செப்ட் பண்ணுற விதம் இருக்குது. நம்மளே சொன்னால் அந்த சொல்யூஷன் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம், நம்ம கூட இருக்கிறவங்க சொன்னால் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம். ஒரு கவுன்சிலர் டாக்டராக அவங்க சொல்லும் போது சரி இப்படி தான் போகணும், இது இப்படி தான் போகணுன்னு அவங்க சொல்லிக் கொடுக்கும்போது நம்ம அதை அக்செப்ட் பண்ணிப்போம். அதுக்காக தான் நான் இதை ஷேர் பண்ணது. யாருக்காவது பிடிச்சிருக்கு, இதெல்லாம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. வேறு ஏதாவது இனி நான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் வீடியோ போடுறதுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுறேன். பை.